வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அதிக பயணிகளை ஏற்றி சட்டத்தை மீறும் இலங்கை போக்குவரத்து சபை சஞ்சய் பெரேரா. இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு தொகை அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் நாட்டிற்கு. இறம்பொடை பேருந்து விபத்து விசேட குழுவினால் விசாரணைகள் ஆரம்பம். அமெரிக்க ஜனாதிபதி சவூதி அரேபியாவிற்கு விஜயம். இனி விரிவான செய்திகள். பேருந்துகளின் இருக்கைகளின் எண்ணிக்கையை விட அதிகமாக பயணிகளை ஏற்றி செல்வது சட்டவிரோதமானது என வீதி போக்குவரத்து பாதுகாப்பு சவால்கள் தொடர்பான ஆலோசனைகளை வழங்கும் மேல் மாகாண செயலணியின் இணைப்பாளர் சஞ்சய் பெரேரா தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையும் இந்த சட்டத்தை மீறுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொத்மலை கெரண்டியல்ல பேருந்து விபத்து தொடர்பில் கருத்துரைத்த அவர் இந்தியாவிலிருந்து தரமற்ற பேருந்துகளை இறக்குமதி செய்யப்படுவதாக சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை கொத்மலை கெரண்டியல்ல பேருந்து விபத்தில் காயமடைந்த பலர் அனுமதிக்கப்பட்டிருந்த கொத்மலை பிராந்திய வைத்தியசாலையின் வசதிகளை மேம்படுத்துவதற்காக அங்கு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வைத்தியசாலையின் நோயாளர்கள் சிகிச்சை பெறும் பகுதிகளில் வசதியான சூழலை உருவாக்குவதற்கான செயற்பாடு இடம்பெறுவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்டுள்ள உப்பு தொகை அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் நாட்டை வந்தடையும் என லங்கா உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையால் ஹம்பாந்தோட்டை, ஆனையிறவு மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் உப்பு அறுவடைக்கு பாதிப்பு ஏற்பட்டதுடன் இதன் காரணமாக கடந்த மார்ச் பதினஞ்சாம் தேதி முதல் உப்பு தட்டுப்பாடு நிலவியதாக அந்த நிறுவனத்தின் தலைவர் டி நந்தன திலக தெரிவித்தார். இந்த நிலையில் லங்கா உப்பு நிறுவனம் பத்தாயிரம் மெட்ரிக் டன் உப்பையும் தேசிய உப்பு நிறுவனம் இருபதனாயிரம் மெட்ரிக் டன் உப்பையும் இறக்குமதி செய்ய முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினரான நிலுக் தில்கான் அரசாங்கத்தின் ஊடாக உப்பு இறக்குமதி இடம்பெறுவதால் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு தொகை நாட்டை வந்தடைவதில் சற்று தாமதம் நிலவுவதாக தெரிவித்தார். இலங்கையில் ஒரு மாதத்திற்கு சுமார் பதினையாயிரம் மெட்ரிக் டன் உப்பு தேவைப்படுகிறது. எனினும் கடந்த ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களுக்காக முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்யப்பட்டது. எனவே ஏப்ரல் மாதம் நிறைவடைந்து தற்போது மே மாதம் ஆகியுள்ளது. இந்த நிலையில் மீதமுள்ள உப்பு தொகை அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் நாட்டிற்கு வந்தடையும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் நிலுக் தில்கான் தெரிவித்தார்.
இறம்புடை பேருந்து விபத்து தொடர்பில் விசாரித்து பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக பதில் காவல்துறை மா அதிபரால் நியமிக்கப்பட்ட விசேட குழு நேற்றைய தினம் குறித்த பகுதிக்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய இந்த குழு எதிர்வரும் நாட்களில் சம்பவம் தொடர்பில் சாட்சியங்களை பெறவுள்ளதுடன் தடவியல் சாட்சியங்களையும் சேகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சாட்சியங்களுடன் குறித்த சம்பவம் தொடர்பாக மோட்டார் வாகன பரிசோதகர்கள் மற்றும் விசேட நிபுணர்களின் ஆய்வு முடிவுகளும் ஆராயப்பட்டுள்ளன. அதன் பின்னர் குறித்த விபத்து தொடர்பான இறுதி அறிக்கையை வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என குறித்த விசாரணை குழுவின் தலைவர் சிரேஷ்ட பதில் காவல்துறை மா அதிபர் அஜித் ரோகன தெரிவித்ததாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாடு செய்திகள். தனது இரண்டாவது பதவி காலத்தின் முதல் ராஜதந்திர பயணத்தை தொடங்கிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்தார். வர்த்தகம், இருநாட்டு உறவு, இஸ்ரேல் ஹமாஸ் போர், ஈரான் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் உயரதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அமெரிக்க ஜனாதிபதி கட்டார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளுக்கும் விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.